வேல்முருகன் அரசியல் எப்போ, சேகர் பாபு அரசியல் எப்போ? அறிவாலயத்தில் கோபாலபுரத்தில் குண்டு பல்பு மாட்டி விடுகிற சேகர் பாபு வேல்முருகனை உரிமையில் பேசி உட்கார் நீயே. ஆந்திராவில் அமைச்சராக இருக்க வேண்டிய சேகர் பாபு தமிழ்நாட்டில் அமைச்சராக இருக்கார். இந்த கூத்தெல்லாம் எங்கே போய் சொல்லுவது? வேல்முருகன் ஒரு தமிழ் தேசிய அக்மார்க் அரசியல்வாதி. சீமான் வைத்திருக்கிற எட்டு சதவீத வாக்கு, விஜய் வாங்கு வாங்க போகிற எட்டு சதவீத வாக்குக்கு சொந்தக்காரர் வேல்முருகன். விஜயும் சீமானும் செய்யாத வேல்முருகன் செஞ்சிருக்கார். என்னன்னு கேட்டால், எட்டு மணி நேரம் சம்பளம் வாங்கிக்க, பன்னெண்டு மணி நேரம் உழை. மார்வாடிகளும் பணியாக்களும் போட்டு கொடுக்குற அந்த கார்பரேட்டுகளும் போட்டு கொடுக்குற அந்த தீர்மானத்தை தங்கம் தென்னரசு ப நிறைவேற்றுறார் சட்டசபையில். ஓடி போய் தடுத்தவர் வேல்முருகன். ஓபிஎஸ் என்று பிஜேபி சங்கி ஒருத்தர் இருக்கார். அவர் முதலமைச்சராக இருந்த பொழுது தமிழ்நாட்டை சாராத அத்தனை பேரும் நீங்கள் குரூப் ஒன் அதிகாரியாக வரலாம், குரூப் டூ அதிகாரியாக வரலாம், குரூப் த்ரீ குரூப் ஃபோராக வரலாம். பிஜேபி அரசாகவே மாறி போச்சு அதிமுக. கேரளாவில் மலையாளியை தவிர யாரும் தமிழ் மாநில தேர்வாணையத்தில் பரீட்சை எழுத முடியாது. இங்கே யார் வேணால் எழுதலாம். பல்பீர் சிங் பல்ல புடுங்கலாம், கிட்னியை எடுக்கலாம். தமிழனை கேட்க நாதி இல்லை. ஆந்திரா காடுகளை சுட்டு கொல்லலாம், தமிழனை கேட்க நாதி இல்லை. ரெட்டியும் நாயுடும் செம்மரம் கடத்துவதே இல்லை. இங்கிருந்து போற அப்பாவி தலித்தும் வன்னியரும் தான் செம்மரம் கடத்தி பலாயிரம் கோடிய கப்பலை ஏற்றி விற்கிறான். அப்போ இதற்கான அரசியலை வேல்முருகன் முன்னெடுக்கிற காரணத்தினால இந்த திராவிட இயக்கம் வேல்முருகனை எதிரியா பார்க்கிறான். வேல்முருகன் திமுகவை அடங்கி அரசியல் பண்ணணும், எதிர்த்து அரசியல் பண்ணா திமுகவுக்கு கோபம் வரும். இதுதான் திமுகவினுடைய பல அடிமைகளில் வேல்முருகனும் அடிமையா. அடிமைகளுக்கு ஏதியா உணர்ச்சி? திமுக கூட்டணி கட்சி யாருக்கும் உணர்ச்சியே இல்லை. உணர்ச்சி இருக்கக்கூடாது. உணர்ச்சியை எடுத்து விட்டு தான் திமுக கூட்டணியில் சேரணும். இப்போ வேல்முருகன் ஒரு சுத்தமான ஒரு அச்சு பிசகாத தமிழ் தேசிய தலைவன் ஒருவன் ஈழத்தில், இன்னொருவன் தமிழ் அரசன். இரண்டு பேரையும் ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு தமிழன். அப்போ பிரச்சனை வரத்தானே செய்யும். முந்திரிக்காட்டு தமிழன் பத்து மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தலித்துக்களுக்கு பாதுகாவலராக இருந்தவன் தமிழ் தேசிய தலைவன் தமிழரசன் வன்னியர். இதெல்லாம் வரலாறு. எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் சுட்டு கொல்லப்பட்டான். இந்த அரசியலெல்லாம் தெரிந்து கொண்ட காரணத்தினாலதான் வேல்முருகனால அமைதியாக இருக்க முடியல. வேல்முருகனால திமுகவுக்கு அடங்கி போக முடியவில்லை. ஈஸியாக இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் அத்தனை பேரும் டபுள் டாக்குமெண்ட் எம்எல்ஏக்கள். ஒரு இடத்துக்கு இன்னொரு டாக்குமெண்ட் போட்டு கட்ட பஞ்சாயத்து பண்ணி வசூல் பண்ணுறதா ஈஸியாக இருக்கக்கூடிய அத்தனை கூட்டணி கட்சி எம்எல்ஏக்களுடைய வேலை இதுதான். யார் யார் டபுள் டாக்குமெண்ட் எந்த பட்டா சிட்டா சொல்லட்டுமா? ஆனால் வேல்முருகன் இப்போ ஆளுங்கட்சியினுடைய கோபத்துக்கு ஏன் ஆளாகிறாருன்னா, நீங்கள் எங்களிடம் அடிமையாக இருக்க வேண்டும். அடிமை பத்திரம் எழுதி கொடுத்துருக்கோம், அதை நீ கடைபிடிக்க வேண்டும்.
எதிர்பார்க்குறாரு.
இதுதான் திமுகவுடைய கோபம்.